Sri Puliyadi YouTube channel பெருமையுடன் வழங்கும்.
சிவப்பு சேலை கட்டி.
சேகரேன் ரக்தவஸ்திராம் வேணோ துங்கப்பிரபர்த்தஸ்தனபரணமிதாம் யவ்வனாரம்பரூடாம் நானாலங்காரவித்தாம் ஜலஜநிலையாம் நீலசங்காந்தமூர்த்திம் தேவீம் பாசாங்குஷாட்யாம் அபயவரகராம் விஸ்வயோனிம் நமாமி. ஓம் மனோன்மண்யே நமஹ. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சுரூபிண்யே நமஹ. சகல பரிவார தேவதா சகிதாக பாட்டாங்கரை தில்லை மாகாளி அம்பிகாயை நமஹ. ஓம் தானியம் தனம் விஷம் பகவத்ரளாம ஜதசம் வஸ்திரம் தீர்க்கமாயுகோ தேவி ஸ்ரீ தில்லை மாகாளி அம்பிகா பூஜாஞ்ச
காக்கும் அன்னை தாயே.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம ஸ்ரீ புளியடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.